நம் நாடு சுதந்திரம் அடைவதற்காக பலர் போராடியுள்ளனர். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம், ஒரு இயக்கம். உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவர்கள் பலர். சுதந்திர வேள்வி தீயில் கலந்து போராடியதில் நம் தமிழகத்தை சார்ந்த பெண் விடுதலை போராட்ட வீராங்கனைகளை பற்றியும் சுதந்திரம் தொடர்பாக தமிழகத்தில் நடந்த நிகழ்வுகள் பற்றியும் இந்த 78ஆம் ஆண்டு சுதந்திர விழாவில் காண்போம். லக்ஷ்மி சாகல். கேப்டன் லக்ஷ்மி சாகல் ஒரு சுதந்திர போராட்ட வீரரும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நெருங்கிய உதவியாளரும் ஆவார். 1943ஆம் ஆண்டு நேதாஜியால் தொடங்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்கள் பிரிவான jansi rani படைப்பிரிவின் தலைமை பொறுப்பில் இருந்தார். சிங்கப்பூரில் 20 பெண்களை கொண்டு அமைக்கப்பட்ட இப்படையில் பின்பு 1500 பெண்கள் வரை சேர்ந்தனர். நேதாஜியின் ஆசாத் ஹிந்த் அரசின் ஒரே பெண் அமைச்சரான லக்ஷ்மி சாகல் இந்திய அரசின் மிகப்பெரிய விருதான பத்மபூஷன் விருதுக்கு சொந்தக்காரர்.